சக்தி தரிசனம். சக்தி தரிசனம் செய்ய ஏற்ற நாட்கள். அதாவது எந்த கிழமைகளில் எந்த ராசிக்காரங்க அற்புதமாக சக்தி வழிபாடு செய்யலாம். இன்றைக்கி இந்துக்களில் சக்தி 1008 அம்பாள்கள் இருக்காங்க. ஒவ்வொரு அம்பாளுக்கும் ஒரு பவர் உண்டு. அந்த அற்புதமான இந்த சக்தி வழிபாடு தான் நம்முடைய வாழ்க்கையில் நம்மளை மென்மேலும் உயர்த்துகிறது. சக்தி இருக்க நமக்கு எந்த அச்சம், ஒரு பயம் இல்லை. நம்முடைய வாழ்க்கையில் வசந்தம் ஏற்படும். வாழ்க்கையில் திருமணம், சுபகாரியங்கள், வளைகாப்பு, நல்ல குழந்தை பேர், இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக கிடைக்கணும் அப்படின்னா சக்தி வழிபாடு. அப்படிப்பட்ட சக்தி வழிபாடுக்கு ஏற்ற கிழமைகள், நம்ம அம்பாளை தரிசனம் பண்ணுறதுக்கு எந்த எந்த கிழமைகளில் எந்த எந்த ராசிக்காரர்கள் அற்புதமாக வழிபடலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கேன், கொடுத்துருக்குறேன். அதை பார்த்து நீங்கள் அந்த கிழமைகளில் வழிபட்டீங்கன்னா அந்த கிழமைகளுடைய சக்தியும் சக்தியினுடைய சக்தியும் உங்களுக்கு அற்புதமாக கூடும்.